வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏ பிச்சு, என்னடி நடக்குதுங்க? பார்த்தா தெரியல, செல்லத்தாய் பிடிச்சி வெளியே தள்ளுதாவ. அதான்டி, ஏன் உன் கூட தானே நான் நிக்கேன், எனக்கு என்ன தெரியும்? கேட்க வந்துட்டான். என்ன வெளியே பிடிச்சி தள்ளியரு? தப்பு பண்ணவா உள்ள இருக்கா, என்னைய பிடிச்சி வெளியே தள்ளியருன்னு?
தப்பு பண்ணாலும் இருந்துட்டு போட்டோம், நீ போ. போ சொல்லிட்டோம்ல, நீ போ, நாங்க பாத்துக்கணும்.
என்னை விட உனக்கு பேத்தியா வசதியா போயிட்டாளோ?
என் பேத்தியாளை பத்தி எனக்கு தெரியும். நீ அபாண்டமா பழி போடு, அதை நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கணுமோ? போயிரு, திரும்பி பார்க்காம போயிரு. போன்னு சொல்லிட்டோம்ல, கிளம்பு.
நான் போறேன். ராமகிருஷ்ணாவை தவிர எவனையும் அவளை கல்யாணம் முடிக்க விட மாட்டேன். கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா ராமகிருஷ்ணாவுக்கு கூட தான்.
பாப்போம்.
பாப்பிய. செல்லத்தாயி, எங்க போற? எங்க போவ நீ? என் மவ வீட்டுக்கு போவேன். நீ எங்கேயும் போக வேண்டாம், அங்க இரு. அவ தள்ளி விட்டா நீ பார்த்துட்டு தானே இருந்த. அந்த வீட்டுல நான் எப்படி இருக்க முடியும்? அவர் போன்னுட்டாரு, என் மூஞ்சில முழிக்காதன்ட்டாரு. இன்னும் எப்படிங்க நான் இருக்க முடியும்? அது ஒரு கோபத்துல எல்லாரும் சொல்றதுதான். நீ அதை நினைச்சிட்டு போறீங்க, இரு. சரி, அங்க போக வேண்டாம், என் வீட்டுக்கு வா.
வெள்ளையம்மா, யார் வீட்டுக்குள்ளே அவளை உள்ள சேர்க்கக்கூடாது. என்ன எங்க வீட்டுக்கு வான்னு சொல்லுத? தயவு பார்த்த உன் வீடே நாசமாக்கிடுவாவா. அதனால அவ போறதுக்கு வழி விடு, அவ போட்டும். எங்கேயும் போறா, எங்கேயும் போய் பிச்சை எடுக்கா.
என்ன எனக்கு என்ன ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டீரா? எனக்கு என் மவ இருக்கா, என் பேர இருக்கான், நான் ஏன் பிச்சை எடுக்க போறேன்? நீ தான் மாங்கிட்ட இருந்து பிச்சை எடும், நான் ஏன் எடுக்க போறேன்?
பாத்துக்கிட்டேன் பாத்துக்கிட்டேன், நீ போ.
என்னதான் இந்த வயசுல அவளை வெளியே போக சொல்லிக்கிட்டு?
அவ பண்ண காரியம் அப்படி. அவளை எப்படி நாங்க வீட்டுல வைக்க முடியும்? அவ இங்க இருக்கக்கூடாது, அவ வெளியே போக வேண்டியவதான். போட்டும், வழியை விடு.
போறேன் போறேன். இவ்வளவு கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு வைப்பாள்வலாம், அதை நான் என்னன்னு கேட்கக்கூடாதான். களவாணி அழுவலாம். என்ன சொல்ல சொல்லுத? திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி வச்சிருக்காவ? ஆமா ஆமா, திருட்டுத்தனமா கல்யாணம் முடிச்சு வச்சிருக்காள். அதான் தாலியை காட்ட சொன்னேன், அதான் இந்த அக்க போர். சரியா தானே கேட்டிருக்க? அது மட்டுமா பண்ணிருக்கா?
ஏய், போறியா இல்ல கம்பெடுத்து விளாசி கூட எல்லாத்தையும். போறியா என்ன? நானே பயங்கர கோபத்துல இருக்கேன், போயிருங்க பாத்துக்கா.
அழாத திவ்யா, அவ ஒரு ஆளுன்னு அவ பேசுனதை நினைச்சு நீ அழுதுகிட்டு இருக்கியம்மா. என்னம்மா பேசுறீங்க? அவங்க என் பாட்டிம்மா. ஏம்மா அப்படி நடந்துக்கிட்டாங்க? நான் அவங்களுக்கு என்னம்மா செஞ்சேன்? ஏம்மா அவங்க இப்படி என்னை அவமானப்படுத்தினாங்க? எனக்கு அசிங்கமா இருக்குமா. நான் எப்படிம்மா வெளியில தலை காட்ட முடியும்? வெளியே போனா மற்றவங்கெல்லாம் என்னை பத்தி என்னம்மா பேசுவாங்க? நினைச்சாலே எனக்கு கஷ்டமா இருக்குமா. நான் ஏன் உயிரோட இருக்கேன்னு தோணுதுமா. திவ்யா, அப்படி பேசாதடா. நம்ம தப்பு செஞ்சாதானம்மா அதை நினைச்சு நம்ம பயப்படணும். நம்ம தான் எந்த தப்பும் செய்யலையே.
பின்ன ஏம்மா நீ கவலைப்படுத? இருந்தாலும் அவங்க பேசின பேச்செல்லாம் கேட்டலாமா? எப்படிம்மா அவங்களுக்கு என்னைய பேசுறதுக்கு அப்படி மனசு வந்துச்சு? நான் யாருக்காவது ஏதாவது ஒரு தீங்கு நினச்சிருப்பேனா? எனக்கு மட்டும் ஏம்மா இப்படிலாம் நடக்குது? நான் பிறந்ததே ஒரு சாபக்கேடு போல. அப்படி சொல்லாதம்மா. நான் பிறந்ததே தப்பு. அதை விட பெரிய தப்பு நான் பொண்ணாக பிறந்தது. அதுக்கும் மேலே நான் செஞ்ச தப்பு நான் காதலிச்சது. அதுக்கு பலன் தான் அவங்க சொல்லிட்டு போனது. நான் திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணியிருக்கேன், நான் தப்பு பண்ணியிருக்கேன், சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொல்லி என்னை காயப்படுத்திட்டாங்கம்மா. ஏம்மா நான் என்னம்மா பாவம் பண்ணேன்? நான் ஏம்மா இருக்கணும்? நான் செத்துருதம்மா. இதுக்கு மேலே நான் இருந்து என்னம்மா பண்ண போறேன்? ஏ அப்படிலாம் சொல்லாதடா. அவ அப்படி சொல்லிட்டு போனாங்கிறதுக்காக ஏன் உசுரை எடுத்துட்டு போறாங்க? நீ என் உயிருடா. நான் இருந்து என்னம்மா சாதிக்க போறேன்? நான் இருந்து மற்றவங்களோட இழிச்சொல் பழிச்சொல்லுக்கு தானம்மா ஆளாக்கிட்டு இருக்கேன். நான் இருக்க வேண்டாமா, நான் செத்துருதேம்மா. திவ்யா, இன்னொரு முறை அப்படி சொல்லாதடா. ஒரு பொண்ணுக்கு இதை விட பெரிய அவமானம் என்னம்மா இருக்கு? உனக்கு எப்படி சொல்லி ஆறுதல் படுத்தேன்னு எனக்கு தெரியலம்மா. அழாத திவ்யா, நீ அழுதா மேல பார்க்க முடியலம்மா. நான் மட்டும் எப்படி வரம் கொண்டு வந்திருக்கேன் பாத்தியாம்மா? நான் எங்கே போனாலும் இடிதான். நான் 2 நாள் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு, அடுத்த நாள் எனக்கு ஏதாவது ஒரு இடி வந்து விழுந்துருது. இந்த வாழ்க்கை எனக்கு தேவையாம்மா? நான் கண்டிப்பா வாழணுமாமா? எனக்கு உயிரோட இருக்கவே பிடிக்கலம்மா. அப்படிலாம் சொல்லாதடா. நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ட, இனிமே நீ நல்லா இருப்பம்மா. நீங்க எனக்கு என்ன ஆறுதல் சொன்னாலும் எனக்கு பாட்டி செஞ்சது தான் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கு. மறக்க முடியலம்மா எதுவுமே. என்கிட்ட கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேனாமா நான் தாலி போட்டிருக்கேனா இல்லையான்னு? வலுக்கட்டாயமா சட்டையை பிடிச்சி பார்க்காங்க. அசிங்கமா இருக்குமா எனக்கு, அருவருப்பா இருக்குமா என்னைய நினைச்சாலே. இப்படி பண்ணிட்டாங்களேம்மா, அவங்களும் ஒரு பொண்ணு தானம்மா. சரிம்மா, அதெல்லாம் நினைக்காத. அழாத திவ்யா. எதுக்குக்கா அவிய எப்படி பண்ணாவ?
அவிய எதுக்கு பண்ணிருப்பாவ? ராமகிருஷ்ணாங்கிற கேடு கெட்ட பயலுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு தான் இவ்வளவு பிளான் போட்டிருக்காவா? நீ அழாத திவ்யா. ஏன் அழுத? அவ ஒரு மனுஷி, அவ பண்ணதை நினைச்சு நீ அழுத. அவ உன் மேல கையை வச்சிருந்து அவளை செவிட்டுல அடிச்சிருக்க வேண்டாம். நீ பாட்டியா இருக்கா, எவ்வளவு இருந்துட்டு போறா. நீ அடிச்சிருக்கணும் திவ்யா.
எனக்கு அந்த மனசு இல்லைம்மா.
இப்படி நேரங்கள்ல அந்த மனசு இருக்கணும். மனசை கல்லாக்கிக்கிட்டு தான் அடிக்கணும். நீ தைரியமான பொண்ணுன்னு நினைச்சே, நீ என்ன எப்படி அழுதுகிட்டு இருக்க? தப்பு செய்யலலாமா, அப்போ அழக்கூடாது. அழுதா தப்பு செஞ்சதா அர்த்தமாயிரும். அதுக்கு தான் சொல்றேன், அழாத. இன்னும் எவ்வளவு காரியங்களை சாதிக்க வேண்டியிருக்கு, நீ இப்படி அழலாமா?
எனக்கு அந்த நினப்பு போக மாட்டேங்குதுமா. இந்த நிமிஷம் எனக்கு செத்துடலான்னு தோணுதுமா.
அப்படி சொல்லாத திவ்யா. அதுக்காகவா நாங்க உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்தோம்? அழாத திவ்யா, அப்பா சொல்றேன்ல, அழாத. அவிய பேசுனதை நினைச்சு நீ அழாதம்மா.
அப்பா, பாட்டி என்ன திருட்டுத்தனமா கல்யாணம் முடிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கப்பா. இன்னும் கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டாங்கப்பா. நான் அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணலப்பா.
எங்களுக்கு தெரியும்டா, நீ சொல்லிதான் எங்களுக்கு தெரியணுமா? நாங்க உன்னை நம்புறோம்டா. என் பிள்ளை எந்த தப்பும் பண்ணலைன்னு எனக்கு தெரியும். அது என்னமும் சொல்லிட்டு போறவ, நீ அதெல்லாம் நினைக்க கூடாது. முதல்ல நீ அழாத, அழுவே நீ பாட்டு. என் பிள்ளை தைரியமான பிள்ளைலா. அன்னைக்கு ராமகிருஷ்ணன் உன் மேல கையை வச்சதும் தலையை சீவிருவேன்னு சொன்னல, அதே மாதிரி இவிய உன் மேல கையை வச்சதும் அவிய தலையை சீவிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். என் பிள்ளை கோல மாதிரி அழக்கூடாது, தைரியமா இருக்கணும். அழாத, அப்பா நான் சொல்றேன், அழாத.
அழாத திவ்யா, அப்பா சொல்றாங்கல்ல. சரிம்மா.
வள்ளியம்மா, என்ன அதிர்ச்சி ஆகுது?
என்ன நீ 2 நாள் முன்னாடி தானே வந்துட்டு போனேன், மறுபடியும் என்ன வந்த?
வீட்டை விட்டு விரட்டிட்டாவ வந்திருக்கேன்.
என்னது மறுபடியுமா? அப்படி என்னத்த பண்ணி தொலைச்ச?
நீ தானே அவ தாலி போட்டுக்கான்னு பார்க்க சொன்னேன், அதான் அவ சட்டையை பிடிச்சி இழுத்தேன். அவ ஒரே சத்தம் போட்டா, அம்மையை கூப்பிட்டா.
அட கூறுகட்டவள, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பொட்டப்பிள்ள சட்டையை பிடிச்சி இழுத்துருக்க. உன்னை பார்க்க சொன்னேன், அதுக்காக சட்டையை பிடிச்சி இழுத்தா பார்க்க சொன்னேன். அறிவு கட்டவள,
பேசுவடி பேசுவ, நீ சொன்னு நான் பார்த்தோம்ல, அது நீ பேசதான் செய்வ.
நான் சொன்னேன் தான், அதுக்காக நான் இப்படியா பார்க்க சொன்னேன்? சும்மாவே அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அது ரெண்டு பேரும் துடிச்சிருவாவே. நீ இந்த வேலை வேற பார்த்துட்டு வந்தியாங்க. கடவுள் உனக்கு அறிவே கொடுக்கலையா? இப்படியெல்லாம் வேலை பார்த்துட்டு என் வீட்டுக்கு வேற வந்திருக்க?
பிறகு நான் உன் வீட்டுக்கு வராம நான் எங்க போவேன்? நீ சொன்னு தானே இந்த வேலையெல்லாம் பார்த்தேன்.
இந்த பாரு, நான் தான் சொன்னேன், அதனால தான் பிடிச்சி இழுத்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத.
நான் தான் சொல்லிட்டேனே, உன் மவன் கல்யாணம் ஆயிட்டுன்னு சொன்னா வள்ளியம்மா தான் நீ பார்க்க சொன்னான்னு சொன்னேனே.
என்னது சொல்லிட்டியா? அடி பாவி, நான் நீ தான் மாட்டிக்கிட்டேன்னு நினைச்சேன், நீ எங்க ரெண்டு பேரையும் மாட்டி விட்டுட்டு தான் வந்து உட்காந்துருக்கியா?
நான் கையும் கிளம்ப மாட்டினா என்னைய ஏவி விட்ட முடியாதுன்னு நான் சொல்லுவேன்.
அதுக்கு எங்களையும் போட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். வேளங்கும். ஆமா, அந்த பிள்ளைய தான் நீ சட்டையை பிடிச்சதா அவ கத்துதான் தெரியுதுல. அந்த நேரமா ஓடி இருக்க வேண்டியதானே, ஏன் அசிங்கப்பட்டு வந்து நிக்க?
எல்லாம் காரணம் இருக்குடி.
என்ன பொல்லாத காரணம் வச்சிருக்க போற? நீ அங்க இருந்தாதான் காரியம் நான் சொன்னாமலா? வேற ஏன் நீ இப்படி பண்ண? நீ இப்படி பண்ணதுனால இனிமே அங்க உள்ள விஷயம் நமக்கு எதுவுமே தெரியாம போயிரும். நீ அங்க இருக்க போய் தானே சொல்லிட்டு இருந்த, இனிமே அங்க நடக்கிறதெல்லாம் யார் சொல்லுவா?
அதுக்கெல்லாம் ஆள் இருக்குடி.
நீங்க வந்ததுக்கு அப்புறம் வேற யார் இருக்காங்க?
அதான் வடக்கு தெரு காரியம் இருக்காள்.
அவளுக்கு என்ன வீட்டுல நடக்கிற விஷயமா தெரிய போகுது? வெளியே யாரும் சொன்னாதானே அவளுக்கு தெரியும். அந்த வீட்டுல இருக்க ஆளுக்கு அப்புறம் அமுக்குழி மாதிரி இருந்துக்கிடுவாவ. ஒரு சின்ன விஷயம் கூட வெளியே கசியாம பாத்துக்கிடுவாவ. அப்படி இருக்கும்போது வடக்கு காரியங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்?
எசைக்கு என்ன சாதாரண நினைச்சிட்டியா? அவ தண்ணியிலே வெண்ணெய் எடுப்பா. அப்படி அப்பட்ட ஆளாங்க அவ. அதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லிடுவா.
என்னமோ எனக்கு நம்பிக்கை இல்லை போ. ஆமா, அன்னைக்கு நீ என்ன சொல்லிட்டு போன? என் புருஷனையும் என்னையும் வந்து ராஜா கிட்ட பொண்ணு கேளு அப்படின்னு. அதுக்குள்ள நீ இந்த வேலை பார்த்து வச்சுட்டு வந்துட்ட. இனிமே எப்படி போய் பொண்ணு கேட்க? என்னையும் என் மகனையும் செருப்பாலே அடிச்சுடுவான் அவன்.
ஏ, அவனே உன் மாமன் காலில் விழுந்து என் பொண்ணை கட்டிக்கான்னு சொல்லுவான் பாரு.
எப்படி சொல்றத?
அந்த மாதிரி நான் கேள்வி கேட்டு வந்திருக்கேன்.
அப்ப என் தம்பி நாக்க பிடிக்கிட்டு செத்துருவானா அவன்?
நான் கேட்ட கேள்விக்கு நேரம் சேர்த்துருக்கணும்.
சரி சரி, எது எப்படியோ என் மகனுக்கு அவ கிடைச்சா போதும்.
அதுக்காண்டி நான் கேட்காத கேள்வி கேட்டு அவங்க என்ன எல்லாரும் அடிச்சு மானம் கெட்டு போய் வந்து நிற்கங்க. இதெல்லாம் எதுக்காக? என் பேரங்காலில் வந்து அவன் விழுந்து என் பொண்ணை கட்டிக்கன்னு அவன் சொல்லணும், அதுக்காகத்தான்.
ஓ, என் மகனுக்கு அடிலாம் வாங்கியிருக்கியா?
ஆமாடி.
இதெல்லாம் சொன்னா அவன் எப்படி எடுத்துக்க போறானோ? அவன் ஒரு திவ்யா பைத்தியம் முடிச்சவன், எந்த நேரமும் திவ்யா திவ்யான்னு கிடந்து சாவுதான்.
என்ன செய்ய, அவன் பைத்தியம் பிடிச்சி கிடக்கானேன்னு தான் நான் இவ்வளோ வேலையை பார்த்துட்டு அடிபட்டு வந்து நிற்கேன்.
சரி, இனிமே அங்கே போறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
அவைய எங்க இன்னி உள்ள விட போறவ?
சுத்தம்.
உங்க அப்பா என் மூஞ்சிலே முழிக்காதன்ட்டான். எங்கேயும் போய் பிச்சை எடுன்னு தான். நான் ஏன் பிச்சை எடுக்கணும்? என் பிள்ளை வீடு இருக்குன்னு நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
சரி சரி, வசனம்லாம் நல்லா தான் பேசிட்டு வந்திருக்க. காசு ஏதாவது வச்சிருக்கியா?
காசா? நானே வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கேன். துணிமணி கூட இல்லாம நான் மாத்து துணி இல்லாம நான் நிற்கேன். காசுங்க நீ தான் இங்கே பாத்துக்கணும்.
ராக்கி இளநீ குடிச்சிட்டு இருக்கான், தனியாக வேற நிற்கிறான், போய் பேசுவோம்.
கயலு, நீ என்ன இங்க?
நான் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன், அதான் நீங்கள் இளநீ குடிச்சிட்டு இருந்தியா, அதான் உன்னை பார்த்ததும் நான் வந்தேன்.
அப்படியா?
என்ன இந்த நேரத்தில் போய் இளநீ குடிச்சிட்டு இருக்க?
ரொம்ப வெயில் போதாதுக்கு அங்கிருந்து நான் நடந்து வர வந்தேனா, அதான் எனக்கு ரொம்ப தாகமா இருந்துச்சுன்னு இளநீ குடிச்சிட்டு இருக்கேன். நீ குடிக்கிறியா?
இல்லை வேண்டாம், நான் நீ இங்கே நிற்கியன்னா நான் வந்து பேச வந்தேன்.
இல்ல, நீ ஒரு இளநீ குடி, நான் வாங்கி தரேன்.
நீ வாங்கி தந்தா ஓகே தான்.
என்ன சொன்ன?
ஆ சரி, வாங்கி கொடு.
அண்ணே ஒரு இளநீ கொடுங்க.
ஆ சரி தம்பி.
நிறைய தண்ணி இருக்கதா பார்த்து வெட்டி கொடுங்க.
ஆ சரி தம்பி, இந்தாங்க தம்பி வாங்கிக்கோங்க.
கையில வாங்கிக்க.
ஆ சரி.
கொண்டா பாப்போம் நிறைய தண்ணி இருக்கான்னு.
என்ன தம்பி சந்தேகப்படுறீங்க? நிறைய தண்ணி உள்ளதுதான் வெட்டி கொடுத்துருக்கேன்.
இல்லண்ணே, ஒரு செக்கிங் தான்.
இது யார் தம்பி? உங்க வைஃபா?
இல்லண்ணே.
அப்போ உங்க காதலியா?
ஐயோ இல்லண்ணே, என்னோட ஃப்ரெண்டுண்ணே.
ஓ அப்படியா? உங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் புதுசா கல்யாணம் முடிச்ச ஜோடி மாதிரி தான் தெரிஞ்சது. அதான் தம்பி அப்படி சொல்லிட்டேன். தப்பா எடுத்துக்காதீங்க தம்பி.
ஐயோ பரவாயில்லண்ணே, இருக்கட்டும். தப்பா எடுத்துக்காத கையில, அவர் தெரியாம சொல்லிட்டாரு. நம்ம ரெண்டு பேரையும் பார்த்ததும் அவர் அப்படி நினைச்சிட்டாரு. கயலு கீழே குனிஞ்சிட்டே இருக்க, வருத்தமா? கயலு தப்பா எடுத்துக்கல.
ஐயோ ராக்கி இருக்கட்டும், இதில் தப்பா எடுத்துக்க என்ன இருக்கு?
உன் மனசு வேற யாருக்கும் வராது கயலு. சரி குடிச்சு முடி, நாம போவோம்.
ம் சரி.
குடிச்சு முடிச்சிட்டியா?
ஆ குடிச்சிட்டேன்.
சரி அப்போ போலாமா?
ம் போகலாம்.
என்னாச்சு?
இந்த இளநீ கூட எங்கே போடன்னு தெரியல, அதான்.
என்கிட்ட கொடு.
ஆ சரி. எனக்கா தெரியாது இளநீ கூட எங்கே போடணும்னு, அங்கே தானே இருக்கு. நான் பார்க்காத மாதிரி நடித்தேன். நான் சொன்னா நீ எப்படி ரியாக்ட் பண்ணுறேன்னு பார்க்கறதுக்கு. ம், நம்ம மேலே லவ் இருக்க தான் செய்து போல.
கயலு போலாமா?
ஆ போகலாம் போகலாம்.
சரி ராக்கி, உன்னோட வண்டி எங்க?
என்னோட வண்டியா நான் சர்வீஸ்க்கு விட்டுருக்கேன்.
ஐயோ, பின்ன எப்படி போவ?
நடராஜா சர்வீஸ் தான்.
ரொம்ப தூரமாச்சே. அப்போ நடந்து வந்தேன்?
ஆமா, அதனால என்ன இருக்கு? நான் எவ்வளவு தூரம் வேணாலும் நடப்பேன்.
காலையில நடந்து வந்த ஓகே, இப்போ வேலையெல்லாம் பார்த்துருக்க டயர்டா இருக்கும். இப்போ எப்படி நடந்து போவ?
நடந்து தான் போயாகணும், வேற என்ன வழி இருக்கு?
நான் இருக்கும்போது நீ ஏன் நடக்க? நான் உன்னை ட்ராப் பண்றேன் ராக்கி.
இல்ல கையிலு, அது நல்லா இருக்காது.
ஏன்?
இல்ல கையிலு, என் வண்டியில நான் பொண்ணுங்களை ஏத்துனதும் இல்ல, பொண்ணுங்களோட வண்டியில நானும் ஏறினது இல்ல.
என்ன அப்படி சொல்ற? உங்க அம்மாவை ஏற்றிட்டு போறல, அது மாதிரி நான் உன் ஃப்ரெண்டு, என் கூட வண்டியில் வர்றதுக்கு ஏன் இவ்வளோ யோசிக்கிறேன்?
இல்ல கையிலு, ஊருக்குள்ள போனா 4 பேர் 4 விதமா பேசுவாங்க, உனக்கு தான் கஷ்டம்.
என்ன நீ இப்படி பேசுற? அடுத்தவங்களுக்காகவா நம்ம வாழ்றோம்? அவங்க சொன்னா சொல்லிட்டு போறாங்க, எனக்கு ஒன்றும் தப்பா தெரியாது. என் ஃப்ரெண்டை என் வண்டியில் ஏற்றிட்டு போறதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் எனக்கு இல்லை. நம்ம மனசுக்கு தெரியல நம்ம ரெண்டு பேரும் அப்படி பழகலன்னு. பின்ன ஏன் அவங்க சொல்றதெல்லாம் காது கொடுத்து கேட்கணும்?
நீ சொல்றது சரிதான் கையிலு, இருந்தாலும் நான் நடந்தே போய்க்கிறேன் கையிலு.
சரி, நான் சொல்றதை நீ கேட்க மாட்டே. என் ஃப்ரெண்டு நீ நடக்கும்போது நான் நடக்க மாட்டேனா? நானும் நடக்கிறேன். வண்டியை உருட்டிக்கிட்டே வரேன், வா.
ஏன் அதெல்லாம் வேண்டாம், நீ போ, உனக்கே அந்த கஷ்டம்.
உன் கூட வரதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை ராக்கி. வா, பேசிக்கிட்டே போகலாம்.
சரி கையிலு, நீ இங்க வா, நான் வண்டியை தள்ளிட்டு வரேன். ரோட் சைடு பொண்ணுங்க நடக்கக்கூடாது, வண்டிக்காரங்க கண்ணா பின்னான்னு வருவாங்க.
சரி ராக்கி, அப்புறம்
சொல்லு கையிலு.
உன்கிட்ட இதை கேட்கலாமா வேண்டாமான்னு யோசனையா இருக்கு.
என்ன கேட்க போற அப்படி?
இல்லை, அன்னைக்கு கோயிலில் எதுக்கு உன்கிட்ட பிரச்சனை பண்ணாங்க அவங்க?
அதை ஏன் கேட்க கையிலு? அவ வந்து என்னோட மாமாவா, அவ பேரு திவ்யா, ரொம்ப அழகா இருப்பா.
அதான் நான் பார்த்தேனே, அழகாக தான் இருக்காங்க.
ஆமா கையிலு, அவளை நான் சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனா அவன்னா என்னை கண்டுக்கவே இல்லை.
ஓ, அப்போ ஒன் சைட்ல வா?
ஆமா கையிலு, நான் அவளை உயிருக்கு உயிரா ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அவ என்னன்னா ஒரு டவுன்கார பையில ஆசைப்படுதா.
ஓஹோ.
அப்படி விட முடியுமா கையிலு? என் சின்ன வயசு காதல் என்ன ஆகும்? அவளையே நினைச்சிட்டு இருக்க நான் என்ன ஆவேன்? அப்படி யாருக்கும் நான் விட்டு கொடுத்துருவேனா என்ன? அதான் கையிலு, அவ கோயிலுக்கு வந்ததா என் பாட்டி ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதான் அன்னைக்கு உன்கிட்ட கூட பர்மிஷன் கேட்டு நான் உடனே கிளம்பி வந்தேன். வந்த இடத்துல தான் அப்படி பிரச்சனை ஆகி போச்சு.
ஆனால் ஏன் பிரச்சனை பண்ணாங்க? நீ அவங்க சொந்தக்காரன் தானே, அவங்க நார்மலாக பேசியிருக்கலாமே.
அவ என்கிட்ட பேசாம போனா, அதான் அவ கையை பிடிச்சி இழுத்தேன்.
என்னது கையை பிடிச்சிருத்தியா? இது தெரியாமையா அன்னைக்கு நாட்டாம பண்ண வந்தேன்?
ஆமா கையிலு, நான் அவ கையை பிடிச்சி இழுத்ததும் என் தலையை சீவிடுவேன்டா.
ஐயையோ,
அதுக்கப்புறம் 2 ஸ்டெப் தள்ளியே நின்று பேசினேன்.
உன் மாமா மவளுக்கு அவ்வளோ தைரியமா?
ஆமா கையிலு, முன்னாடிலாம் இவ்வளவு தைரியமா இருக்க மாட்டா, என்னைய கண்டாலே பயப்படுவா. இப்போதான் அவளுக்குள்ள இருந்து இந்த தைரியம்லாம் எட்டி பார்த்துட்டு இருக்கு. அது ஏன்னு கூட எனக்கு தெரியும்.
ஏன்?
ஏன்னா அவ காதல் பண்றா. காதலிச்ச உடனே தைரியம் வந்துட்டு.
ஓஹோ.
அவன் கோயில் உள்ளதான் இருந்தான். அவ ரெண்டு பேரும் ஒன்னா பேசிட்டு தானே இருந்தாவ. அதை பார்த்துட்டு தான் வெளியே வந்து சத்தம் போட்டேன். அதுக்கு அவ சொல்லுதா, என்னைய தொட்டது அவனுக்கு தெரிஞ்சதுன்னா அவன் உன்னை வெளுத்து போடுவான் அப்படிங்கா. எவ்வளவு தைரியம் பத்தியா, என் முன்னாடி அப்படி பேசுதா.
பின்ன பொண்ணுங்களோட கையை தொட்டா என்ன சும்மா விட்டுருவாங்களா என்ன அவங்க? நான் கூட விட மாட்டேனே ராக்கி, என் அனுமதி இல்லாம தொட்டா.
அதுவும் சரிதான், தப்புன்னு தெரியும் எனக்கும். இருந்தாலும் அவ என் மாமா மாவால்ல அப்படிங்கிற உரிமையில தான் நான் தொட்டேன்.
நல்ல வேளை அவ உன்னை அடிக்காம விட்டாளே.
அதான் அதுக்குள்ள நீ வந்துட்டியே. நீ மட்டும் கரெக்டான நேரத்துக்கு வரல, என்னை சமட்டியிருப்பாளுவ.
ஓ அப்படியா?
ஆமா கையிலு, நீ எனக்கு தெய்வம் மாதிரி வந்து நின்னாங்க.
அதான் அவ உன்னைய விரும்பலல ராக்கி, அவ வேற யாரையோ தானே விரும்புறா. அப்போ நீ விலகிடலாம்ல ராக்கி?
அது எப்படி கையில் விட முடியும்? நான் அவளுக்காக தான் நான் இவ்வளோ மாறி இருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி ரைஸ் மில்க்கு வந்திருக்கேனா? இல்லை. நான் எங்கேயும் வேலை கூட பார்த்ததில்ல. நான் எப்படி இருந்தேன்னு உனக்கு தெரியுமா? நான் எவ்வளோ மோசமானவனா இருந்தேன் தெரியுமா? குடிச்சிட்டு எத்தனையோ நாள் நான் வீட்டுக்கே வரமாட்டேன். எங்கள் வீட்டில் நான் தினமும் சண்டை தான் போடுவேன். ஆனால் எனக்கு இப்போ பொறுப்பு வந்திருக்கு. நானும் வேலைக்கு போகணும், குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்திருக்கு எனக்கு. அதுக்கு காரணம் அவ தான். அவளுக்காக தான் இந்த மாற்றம். அதனால என்னால் அவளை அவ்வளோ ஈஸியாலாம் என்னால் விட முடியாது கயலு. நான் அவளை ரொம்ப விரும்பிட்டேன்.
இல்லை ராக்கி, நீ வேற ஏதாவது பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. இன்னொருத்தர விரும்புகிற பொண்ணை வலுக்கட்டாயமா நீ கல்யாணம் முடிச்சாலும் அவ சந்தோஷமா இருப்பாள் அவன் கூட. அவன் நினப்பு தானே வரும்.
எங்கள் அப்பாவும் இப்படி தான் பேசுவார் கயலு. அவளை மறந்துரு, அவளை தான் உன் மாமா கெட்டித்தர மாட்டேங்கல்லா, பின்ன ஏன் நீ அவளை நினச்சிட்டு இருக்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார். பிறகு அவர் ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கிறாராம், அவளை நான் கல்யாணம் முடிச்சு வைக்கேன், நீ சந்தோஷமா இரு அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் இந்த மரமட்டைக்கு எங்கே ஏறுது? எனக்கு அவள் நினப்பு மட்டும்தான் இருக்குது, வேற எந்த சிந்தனையுமே கிடையாது. எப்போ பார்த்தாலும் நான் திவ்யா திவ்யான்னு தான் சொல்லிட்டே இருப்பேன். எங்கள் அம்மாவே என்னைய திவ்யா பைத்தியம் தான் சொல்லுவா. அதனால அவளை மறக்கிறதுலாம் அவ்வளோ ஈஸி இல்லை கயலு. அவளை நான் கல்யாணம் முடிச்சிருவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
இதுக்கு மேலே நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? நான் சொல்ல வேண்டிய கடமை அதான் நான் சொன்னேன்.
பரவாயில்ல கயலு, எல்லாரும் எனக்கு அந்த மாதிரி தான் அறிவுரை சொல்கிறாங்க. என்னால் தான் அதை ஏற்றுக்க முடியல.
சரி ராக்கி, ஒருவேளை திவ்யா உனக்கு கிடைக்கலன்னா?
கிடைக்கலனா அதை நான் யோசிக்கல கயலு. ஆனால் அவள் எனக்கு கிடைச்சிருவா அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
உன்னோட நம்பிக்கை நிறைவேற என்னோட வாழ்த்துக்கள் ராக்கி.
Thanks கயலு. நான் யாருக்கிட்டையுமே இவ்வளோ பேசுனதே இல்லை கயலு. அதுவும் பொண்ணுங்க கிட்ட. முத முதல்ல நான் உன்கிட்ட தான் சொல்லியிருக்கேன். ஏன்னு தெரியல, நீ கேட்டதும் எனக்கு மறைக்க தோணலை, அதான் உண்மையெல்லாம் சொல்லிட்டேன்.
சந்தோஷம் ராக்கி.
வாடா என் சிங்கக்குட்டி.
ஏ, நீ என்ன இங்க வந்திருக்க?
என்னது ஏன் வந்தியா? உன்னை சிங்கக்குட்டின்னு சொன்னேனே அதுக்கா?
நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமாங்க? நான் சிங்கக்குட்டின்னு எனக்கு தெரியாதோ? நீ ஏன் இங்க வந்த? உனி அங்கதானே இருக்க சொல்லிச்சு.
ஏன்னா ஏம்ல வந்ததும் வராததுமா கத்திட்டு கிடக்க?
இவன் ஏன் இங்க வந்திருக்கா?
ஏன் பாட்டி அப்படி மரியாதை இல்லாம பேசாத. அவ உனக்கா என்னெல்லாம் பண்ணியிருக்கா தெரியுமா?
என்ன சாதனை பண்ணியிருக்கா? திவ்யாவை கூட்டிட்டு வந்துட்டாளா?
ஏ திவ்யா பைத்தியம், அதெல்லாம் இல்ல, உனக்காக உன் பாட்டி அடி வாங்கியிருக்காளே.
என்னது அடி வாங்கினாளா? இது ஒரு சாதனை.
ஆமா.
இதை தான் நான் கூட செய்வேனே. நான் தான் அவங்க வீட்டுல எல்லாருக்கிட்டையும் அடி வாங்கியிருக்கேனே.
ஏ நீ வாங்குறது வேற, பாட்டி பெரிய மனுஷி என்ன, அவ அடி வாங்கிட்டு வந்திருக்கா உனக்காக அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, நீ என்னடா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க.
இதுல பெருமைப்படுற அளவுக்கு என்ன இருக்கு? முதல்ல இவ ஏன் எனக்கா அடி வாங்கினா?
எதுக்காக அடி வாங்கினேன்னு கேக்குற?
அவளுக்கு கல்யாணம் முடிச்சிட்டு அவ தாலி போட்டுருக்காளான்னு பாருன்னு சொன்னல, அதை பார்க்க போய் தான் நான் அடி வாங்கிட்டு வந்து நிக்கேன்.
பாக்குறதுல என்ன ஆகி போச்சு? இதுக்கு ஏன் ஒன்னு அடிச்சாவ?
இல்ல எந்த விஷயம்னாலும் விவரமா கேளு.
என்ன விவரம் சொல்லு.
அம்மா நீ சொல்றியா இல்ல நான் சொல்லட்டுமா? ஆமா, நீ பண்ணது பெரிய சாதனை பாரு. இதுல நான் கேட்க வேற செய்தேன், நானே சொல்றேன்.
என்ன பட்டுன்னு சொல்லு.
அவ சட்டையை பிடிச்சி இழுத்து தாலி போட்டுருக்காளான்னு பாத்துருக்கா.
அடிங்க. என்னது சட்டையை பிடிச்சு பார்த்தாளா?
என்னல கை வாங்குதே?
வேற என்ன பைத்தியக்காரத்தனமா வேலை பார்த்துருக்க? ஒரு கூறு வரே கிடையாது உனக்கு. அது ஏன் அப்படி செஞ்ச?
ஏன் நான் பொம்பளை தானே, பார்த்தா என்ன?
ஏய் நீ பொம்பளை தான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. நீ அவகிட்ட கேட்டு பார்த்திருக்கணும். அப்படி இல்லைன்னா அவளுக்கு தெரியாம மறைஞ்சு நின்னாவது பார்த்திருக்கணும். அதை விட்டுட்டு சட்டையை பிடிச்சி எடுத்தாங்க. அறிவு கெட்டவள, என்ன நினைச்சு நீ அப்படி பண்ண?
நீ பார்க்க சொல்லுவ, நான் பார்த்தா நீ இப்படி கேட்ப.
அவ சட்டையை பிடிச்சி இழுத்து பாருன்னு சொன்னாங்கன்னா கூறு கிட்டத்தனமா வேலை பார்த்துட்டு வந்துட்டு என்கிட்ட வந்து வியாக்கியானம் பேசுற. தூர போய் என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாத.
அங்க எல்லார்ட்டையும் நான் அடி வாங்கின பத்தாதுன்னு வாண்டே வந்து அடி வாங்க வந்திருக்கேன் பாத்தியா? என்னை அடிக்கணும்டா செருப்பால.
போ போய் அடிச்சுக்க. நீ ரொம்ப நல்ல காரியம் பண்ணிட்டு வந்திருக்க பாத்தியா, அதனால போய் அடிச்சுக்க. இன்னைக்குதான் ராமகிருஷ்ணா என் மவனா பேசியிருக்கான். இப்போதான் புரியுது என் பொண்டாட்டிக்கு எங்க இருந்து இந்த மாதிரி இறக்கம் இல்லாத குணம் வந்துச்சுன்னு. அவளோட அம்மையும் அப்படித்தானே இருக்காவ. ஆனா என் பிள்ளை அப்படி இல்லை. அவன் மாறுவான், கண்டிப்பா மாறுவான். அவன் மாறுதான், அது எனக்கு தெரியுது. அவன் நல்லா இருப்பான். இவ்வளவு நாள் இந்த வள்ளியம்மையை மட்டும் சமாளிக்க வேண்டியதா இருந்துச்சு. இப்போ இந்த கிழவியும் வந்துட்டா, எப்படிதான் சமாளிக்க போறானோ தெரியல. சரி, என் மாவன் பார்த்துப்பான், இந்த கிழவியெல்லாம் விரட்டி அடிச்சிருவான்.
இப்போ நான் என்ன தப்பா பண்ணிட்டேன்?
சேச்சே, நீ தப்பே பண்ணல. உனக்கு பூசெல்லாம் பண்ணிருக்கணும். உனி எப்படி அவிய அடியோட விட்டாவ?
ஏன் என்ன செஞ்சிருக்கணுங்க?
கொன்றுக்கணும்னு சொல்லுதேன். வாயை பொழக்காத, தூரப்போ. என்ன வேலை செஞ்சுட்டு வந்து நிக்கா பாரு. ஏய் மம்மி, நீ என்ன உங்க அம்மையை சொன்னது வாயை பொழந்துட்டு நிக்க? ரெண்டு பேரும் ஓரமா இருந்து ஷாக் ஆகுங்க. போங்க தூர.